Hi friends, welcome back to our channel Rakshu's tips. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு இந்த வருஷத்தோட கரை கடைசி சந்திர கிரகணம் வந்து நடக்க இருக்குது. இந்த நாளில் கர்ப்பிணி பெண்கள் வந்து எப்படி இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டுகிட்டே இருந்தாலும் தொடர்ந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து நிறைய விஷயங்களை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நாளைக்கு இந்த சந்திர கிரகணம் எந்த டைமிங்கில் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காலையில் ஆறு பதினொன்றுலேருந்து பத்து பதினேழு வரைக்கும் ஒரு நாலு மணி நேரம் இந்த சந்திர கிரகணம் நடக்குது. அப்போ இந்த டைமில் கர்ப்பிணி பெண்கள் எல்லாருமே என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த டைமில் வந்து நான் சாப்பாடு சாப்பிட்லாமா, தண்ணி குடிக்கலாமா, எந்த தண்ணி குடித்தா நல்லது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இந்த டைமில் நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். இந்த டைமில் வந்து சாப்பிடாம இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா இது காலையில் ஆறு மணிக்கே ஸ்டார்ட் ஆயிடுது அப்படிங்கிறதுனால யாரும் கர் கர்ப்பிணி பெண்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் சாப்பிடவும் முடியாது. இன்னொன்று, பத்து மணிக்கு மேலே உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணலாம். சில பேரால் முடியாது அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து அந்த டைமில் சாப்பிடக்கூடாது, கண்டிப்பாக ஒரு தண்ணி கூட குடிக்கக்கூடாது அப்படின்றதெல்லாமே எதுவுமே கிடையாது. நீங்கள் நார்மலாக சாப்பிட்லாம். அதே மாதிரி தண்ணி குடிக்கிறது நீங்கள் நார்மலாக எப்பயும் போல் வீட்டில் கொ கொதிக்க வச்சு காய்ச்சி வடிகட்டின தண்ணியை நீங்கள் குடிச்சிக்கலாம். சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிரகணத்தோட அந்த பாதிப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தர்ப்பை புல் போட்ட தண்ணி வந்து குடிக்க சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அந்த த அந்த புல் வந்து போட்டு வச்சுட்டு அந்த தண்ணி குடித்தோம் அப்படின்னா அது வந்து குளிர்ச்சியாகவும் இருக்கும். இன்னொன்று, அந்த கிரக அந்த கிரகண நேரத்தில் ஏற்படக்கூடிய கதிர்வீச்சுகள் வந்து அந்த தண்ணியில் இருக்காது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. மற்றபடி நீங்கள் நார்மலாக அந்த டைமில் சாப்பிடாம இருக்கணும், பச்சை தண்ணி கூட கொடுக்காம பட்டினி கிடக்கணும் அப்படிங்கிற அவசியம் எதுவுமே கிடையாது. உங்களால் முடியும்னா வேணும்னா ஒரு பத்து மணிக்கு மேலே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், வெயிட் பண்ண முடிஞ்சா. அப்படி இல்லைன்னா நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். இது அவங்கவுங்க நம்பிக்கையை பொறுத்தது. இப்போயுமே நான் திரும்பவும் சொல்கிறேன், ஏன் பத்து மணிக்கு மேலே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்கிறேன் அப்படின்னா, சில பேர் வந்து ரொம்ப நம்புவாங்க, இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப நம்பி அது அதனால வந்து ரொம்ப இது பண்ணுவாங்க. ஸோ அதனால அவங்க அஃபெக்ட் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இது டைமிங் ரொம்ப இல்லை அப்படிங்கிறப்ப நமக்கு பாதி நேரம் தூக்கத்திலே போயிடும். அப்புறம் எந்திரிச்சிட்டு நம்ம ஒரு பத்து மணிக்கு மேலே நம்ம தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம Rakshu's tips channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.